ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வீட்டில் சிலிண்டர் தீர்ந்து போச்சுங்க. சரி அடுப்பில் செய்யலான்னு அடுப்பில் தான் ஒலை வச்சுருக்கேன். கார குழம்பு தான் செய்ய போகிறேன். அதான் ஈஸியாக இருக்கும் அடுப்பில். பாருங்கள், அடுப்பில் செஞ்சால் சீக்கிரம் ஆகிடும் சாப்பாடு குழம்பு. ஆனால் கழுவும் போது கஷ்டமாக இருக்கும். எவ்வளோ கறி ஆகிட்டுக்குது பாருங்கள் பொண்ணா. கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் போட்டு புளி வச்சு கார குழம்பு தான் வைக்க போகிறேன். நைட்டில் நாங்கள் சாப்பிட போகிறது அடுப்பில் செய்யணும் தான். ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். வாங்க பார்க்கலாம். இந்த மிதுனேஷ் பாருங்க, அடுப்பில் செஞ்சாலும் காய்கறி கட் பண்ணி தருவான். கேஸ் அந்த செஞ்சா அவனுக்கு கொஞ்சம் கூட பை இல்லைங்க. வந்தான் ஏதோ ஒரு ரெண்டு ஹோம்ஒர்க் எழுதுனா, இந்த ஹோம்ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு உக்காந்து இருக்கிறான். அவனை இனிமேல் சமையல் வேலைக்கு போ மிது. நீ இல்லை, நீ கிளம்பு. நீ எப்போ நீ படிக்க மாட்டேங்கிற. சமையல் சமையல் இது மாதிரி உருளைக்கிழங்கு அரியுது, இதே வேலை ஆயிடுச்சு உனக்கு. கிளம்புறியா? போடா. எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு, கடுகு போட்டுட்டேன். வெங்காயம் போட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கிச்சுங்க. தக்காளி சேர்த்துக்கலாம். கல் உப்பு எடுத்துட்டு வரதானாப்பா? ம், கல் உப்பு எடுத்துட்டு. தக்காளியே சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. மிளகாத்தூள் எண்ணெயிலே போட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சுங்க. தண்ணி ஊற்றிக்கலாம். அடுப்பில் பார்த்தீங்களான்னா ஒரே ஒரு நேரத்தில் சாப்பாடு குழம்பு ரெடி ஆகிடுங்க. நல்லா குழம்பு கொச்சி உடனே பசங்களுக்கு சாப்பாடு போடலாம். டைம் ஒன்றும் ஏழு மணி கூட ஆகல. சரி நம்ம நைட்டில் இருட்டில் எப்படி செய்யறது, அதனால கொஞ்சம் சீக்கிரமாகவே செஞ்சு வச்சிடலாம் குழந்தைங்களுக்குன்ட்டு சீக்கிரமாகவே செஞ்சுட்டேன். பாப்பா வந்து ஹோம்ஒர்க் எழுத்து போயிருக்கு. வந்த உடனே சாப்பிட வேண்டாங்க. கார குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. வேதா பாப்பாவுக்கு வந்து ஸ்கூல் விட்டு வந்த உடனே சாப்பாடு வச்சிருப்பேன். இன்னைக்கு சாப்பாடு இல்லை, அதனால ஏழு மணிக்கே போட்டுன்னு இருக்கேன் சாப்பாடு பாப்பாவுக்கு. கருவேடா வேதா பார்த்தீங்கன்னா கருவேடு கேக்குதுங்க. எங்கள் ஊர்ல தான் ஃபேமஸ் கருவேடு. சரி அடுத்த வாரம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். காய்கள்லாம் போட்டு வச்சிருக்கேன். கருவாடு போட்டிருந்தா சூப்பராக இருந்திருக்கும்னு கேட்டுன்னு இருக்குது.
நல்லா இருக்குதா?
சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குல்ல? பாப்பா பார்த்தீங்கன்னா எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்காது. நம்ம வீட்டில் எது செஞ்சு போகிறோமோ அதை சாப்பிடும். அதனால எனக்கு பாப்பா ரொம்ப பிடிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், கேஸ் தீர்ந்து போயிட்டனால அடுப்புலேயே செஞ்சுருக்கேன். எங்கள் வீட்டில் இருக்கிறதே வச்சு நாங்கள் செஞ்சு சாப்பிட்றோம். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுருந்தா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
பாய்.